சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டம் முடிவடைந்து திரு ஆலவாய் ஆன காண்டம் தொடங்க இருக்கிறது. திரு ஆலவாயான படலம் இறைவனான சொக்கநாதரின் அருளினால் பாம்பானது மதுரையின் எல்லையை வரையறுத்து கூறியதை பற்றி குறிப்பிடுகிறது. மதுரை திரு ஆலவாய் என்று அழைக்கப்படும் காரணத்தையும் பற்றியும் இப்படலம் கூறுகிறது. பிரளயத்திற்கு பின் உலகம் உண்டாதல், வங்கி சேகர பாண்டியன் இறைவனாரிடம் மதுரையின் எல்லையை வரையறை செய்ய வேண்டுதல், பாம்பு மதுரையின் எல்லையை வரையறுத்தல், மதுரை திரு ஆலவாய் என்று அழைக்கப்படுதல் ஆகியவை இப்படலத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. திரு ஆலவாய் ஆன படலம் திருவிளையாடல் புராணத்தின் திரு ஆலவாய் காண்டத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது படலமாக அமைந்துள்ளது. இனி இப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். சுகுணபாண்டியனுக்கு பின் சித்திநாதன், சித்திபூஷணன், சித்திரவஜன், சித்திரவர்மன், சித்திரசேனன், சித்திரவிக்ரமன், ராஜமார்த்தாண்டன், ராஜசூடாமணி, ராஜசார்த்தூலன், ராஜகுஞ்சரன், சத்ருஞ்சரன், பீமரதன், பீம பராக்கிரமன், பிரதாப மார்த்தாண்டன், விக்ரம கஞ்சுகன், யுத்த கோலகன், அதுல விக்ரமன், அதுல கீர்த்தி, கீர்த்தி விபூஷன் முதலானோர் வம்ச வழியாக வெகுகாலம் நீதி நெறி தவறாமல் அரசாண்டனர். இவர்கள் பெயரை வரிசையாக சொன்னாலே புண்ணியம் உண்டு. இந்த இருபத்தோரு மன்னர்கள் வெகு காலம் நெறி தவறாது அரசு புரிந்ததும் ஒரு மனுவினது காலம் முடிந்துவிட்டது. பாண்டியனின் மரபில் கீர்த்தி பூஷண பாண்டியன் என்பவன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். அப்பொழுது ஒரு சமயம் ஊழிக்காலம் எனப்படும் பிரளயம் உண்டானது. கடல் நீர் பொங்கியதால் உலகில் உள்ளவை எல்லாம் அழியத் தொடங்கின. அப்பிரளயத்திலிருந்து அங்கேற்கண்ணி அம்மை திருக்கோவில், திருக்கோவிலின் இந்திர விமானம், பொற்றாமரை தீர்த்தம், பசுமலை, பன்றிமலை, நாகமலை, இடபமலை, யானைமலை ஆகியவை அழியாமல் இருந்தது. பிரளய காலம் முடிந்ததும் இறைவனார் உலகத்தையும் உயிர்களையும் படைத்தார். அப்பொழுது பாண்டிய மரபில் வங்கி சேகர பாண்டியன் என்பவன் தோன்றினான். அவன் அறுபத்து நான்கு கலைகளிலும் சிறந்தவனாக விளங்கினான். அவன் அங்கேற்கண்ணி அம்மை திருக்கோவிலை சுற்றிலும் சிறிய நகரத்தை உண்டாக்கி ஆட்சி செய்து வந்தான். நாளடைவில் நல்லாட்சியின் விளைவால் மக்கள் தொகைப்பெருக்கம் அதிகரித்து கொண்டே சென்றது. ஆதலால் வங்கிசேகர பாண்டியன் நகர எல்லையை விரிவாக்க எண்ணினான். எனவே அவன் திருக்கோவிலை அடைந்து, எம் பெருமானே, உன் அருளினால் நான் இந்நாட்டை ஆண்டு வருகிறேன். இப்பொழுது எனக்கு ஒரு குறை ஒன்று இருக்கிறது. அதை நீங்கள் போக்கி அருள வேண்டும் என்று வேண்டினான். என்னுடைய குடிமக்கள் வசிக்க ஒரு நகரம் அமைக்க வேண்டும். இந்நகரத்திற்கு ஆதியில் வரையறுக்கப்பட்ட எல்லையை வரையறுத்து காட்டி அருள்வீராக என்று வேண்டினான்.
வங்கிசேகர பாண்டியனின் வேண்டுதலை ஏற்ற இறைவனார் சித்தமூர்த்தி வடிவம் கொண்டு மகா மண்டபத்தின் அருகே வந்து நின்றார். தம் திருக்கரத்தில் கங்கணமாக கட்டியிருந்த பாம்பினை பார்த்து, நீ இப்பாண்டியனுக்கு இந்நகரத்தின் எல்லையை வரையறை செய்து காட்டுவாயாக என்று ஆணையிட்டார். உடனே அப்பாம்பு, எம்பெருமானே, இந்நகரம் எனது பெயரினால் விளங்க அருள் புரிவீராக என்று வேண்டுகோள் விடுத்தது. இறைவனாரும் அவ்வாறே ஆகுக என்று அருளினார். உடனே பாம்பு விரைந்து சென்று கிழக்கு திசையில் சென்று வாலை நீட்டியது. நகருக்கு வல வலமாக தரையில் படிந்து உடலை வளைத்து வாலை தன் வாயில் பிடித்து பழைய நகரின் எல்லையை காட்டியது. பிறகு கங்கணமாக மாறி இறைவனாரின் திருக்கணத்தில் கரத்தில் மீண்டும் வந்து அமர்ந்தது. பாம்பு வரையறுத்த எல்லையின்படி வங்கிசேகர பாண்டியன் சக்கர வாழகிரி என்னும் மதிலை கட்டுவித்தான். அந்நகருக்கு தெற்கு வாயிலுக்கு திருப்பரங்குன்றமும், வடக்கு வாயிலுக்கு இடபமலையும், மேற்கு வாயிலுக்கு திரு ஏடகமும், கிழக்கு வாயிலுக்கு திருப்பூவனமும் எல்லையாக அமைந்தன. அப்பெரிய மதிலை ஆலவாய் மதில் என்றும் அந்நகரை ஆலவாய் என்றும் அழைக்க தொடங்கினார்கள். பாம்பு வரையறுத்த எல்லையில் வங்கிசேகர பாண்டியன் நகரினை விரிவு செய்து சிறப்புடன் ஆட்சி செய்து வந்தான். நான்கு பக்கமும் எல்லை வகுத்ததால் நான்மாடக்கூடல் என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது. சுருங்க கூறின் ஊழிக்கு முன் மதுரை நகர் எப்படி இருந்ததோ அப்படியே ஆகிவிட்டது. ஆகாயத்தை தொடுகிறதோ என நிச்சயிக்கும் வண்ணம் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அதோடு கோயிலும் சிறப்பு வழிபாடுகள், அலங்காரங்கள் என மதுரை பூலோக கைலாசமாகவே விளங்கியது. திரு ஆலவாய் காண்டத்தில் ஆலவாய் ஆன படலம் முதல் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் வரை மொத்தம் பதினாறு படலங்கள் உள்ளன. முதலில் நாம் இதில் ஆலவாய் ஆன படலத்தை கேட்டு மகிழ்ந்தோம். இப்படலத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், வழி தெரியாமல் இறைவனை சரணம் அடைபவர்களை இறைவனார் எந்த விதத்திலும் காப்பார் என்பதே இப்படலம் கூறும் கருத்தாகும். மேலும் இறைவனது இந்த நாற்பத்தி ஒன்பதாம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் எல்லா நன்மைகளையும் பெற்று இன்பமாக வாழ்வார்கள். இனி அடுத்த படலம் சுந்தர பேர் அன்பு எய்த படலம். திருச்சிற்றம்பலம்.